கால் இருந்தால் போடுங்க. கால் உப்பு இருக்குதா பாரு.
உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. நான் உப்பு போடணா?
அரை உப்பு தான் வைக்கணும், லாஸ்ட்டாக தான் போடணும் உப்புலாம். நீ கேட்க டேஸ்ட்லாம் இப்போ வராதுடா, ஏறுறா. நீ கேட்கறதோட சூப்பராக இருக்கும்டா. நான் நினச்சிட்டேன். இங்காட்டம். ம்.
வர எத்தனை முருங்கைக்காய் வச்சுண்ணா வர மேலே
ம். ஆமாம்.
சாப்பிட்ற பதம் பார்த்தா வராங்க மேலே இது பூரா சாப்பிட்ற பதம் தான்.
ஏப்பா முருங்கை மரம் எத்த பெருசாகிடுச்சுண்ணா. அட்டியில் போய் வெட்டுவேன்.
ஒரே இலை எடுத்துக்குமா?
ம்.
ஆ
நல்லா தலவாழை இலையா அரு.
வந்துரு செல்லம்.
ஏய் அது சரியில்லை, விட்டுரு.
கீச்சு புடி கேட்டு. புடி புடி போ. இலை இப்பொழுதும் அறுத்து விட்டோம். வாழை இலை, இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், கரம் மசாலா அனைத்தும் போட்டு சுவையாக சமைச்சிருக்கிறோம். வந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். எங்கள் சமையலை பாருங்கள். இது புது விதமான சமையலுங்க. வந்து வந்து பாருங்கள், அழகான சமையலுங்க.
ஒன்றும் தப்பு இல்லை போ.
சாப்பாடுங்க ஒயிட் ரைஸுங்க. நம்ம வீட்டிலிருந்து சமைச்சதுங்க. ஒயிட் ரைஸு இப்போ கொஞ்சமாக ஒரு ஃபுல்லாகவே கொட்டி போடுறோங்க. ஒயிட் ரைஸுங்க இது நம்ம வீட்டில் சமைச்சதுங்க. அடுத்தபடியாக வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பொரியலுங்க.
என்ன புரியல, கொத்தரங்க புரியல.
பொரியல்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொரியல் கொத்தரங்காய் போட்டு சமைச்சதுங்க. நம்ம வீட்டில் சமைச்சதுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாம் சாப்பிட்டு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் டேஸ்ட்டுங்க. பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
பருப்பு
விரலை விட்டு பருப்பு குழம்பு அப்படியே ஆட்டி பார்த்து அப்படியே ஊற்றணுங்க. ரசனையை ஒரு பக்கமாக ஊற்றணுங்க.
இது பருப்பு குழம்புங்க. தேவைப்பட்டால் அதை வச்சுக்கலாம், இல்லை வேணான்னா விட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சிக்கன் வருதுங்க. சிக்கன் என்ன சிக்கனு, இந்த மாதிரி சிக்கனை வந்து இதோடு அப்படியே வைக்கிறேன் பாருங்க. கூட்டு பொரியல் மாதிரி நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, ஒன்றாத்துன்னு சோறு அப்படிம்பாங்களே, அந்த மாதிரிங்க மேடம். இந்த மாதிரி சமையலை எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்தாங்க
போய் விடு, போய் விடு, போய்.
இந்த தோசை இதில் தின்னு பாரு, போய் பிடிச்சிருந்தா தின்னு, இல்லைன்னா விட்டுரு. நான் தின்னுக்கிறேன்.
தோசைலாம் செட் ஆகாது.
இதேப்பா என்னடா பொரியல் மட்டும் வார்த்து விட்டேன்.
இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது ஏதோ. போ அள்ளி போடு, போடு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு தான். டேஸ்ட் நல்லா தான்,
ம் கோட்டாஞ்சோரா?
நல்லா தான். ம்.
ம், நான் எதிர்பார்த்தது இது இல்லை, டேஸ்ட்டு இது கிடையாது.
எது டேஸ்ட்டா? நானே எதிர்பார்க்கல.
ம், வாப்பா போச்சுடா மாட்டிக்கிட்டேன்.
கீழே ஒரு காசு கிடைக்கல, அதில் இது வாங்கிட்டேன்.
ம், இங்க
காசு கீழே கிடக்குப்பா.
காட்டு.
மீன் முட்டை, மீன்.
இம்பா வா, சாப்பிடு வா. இம்பா சாப்பிடு வா, என் கூட. கோழிக்கறி நான் உண்மையாக வெட்டுறாங்க கூட. இப்போ வந்துட்டேன்னு உட்கார உட்கார உட்கார, இப்படி வா, கை விட்டு வா.
வா, எங்க
நம்ம மரத்தில்
நல்லாத்தா? எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. வீடியோ ஒன்று யூடியூப்பில் போடுறது.
ஆமாம்.
ம், செம்ம சமைச்சுதுடா.
பேர் ஊற்றிட்டா போட்டா.
கறி வச்சுக்கிறோம், இனிமேல் விளாண்டுட்டு இருக்காங்க சின்ன பையன் மாதிரி.
கறி மாட்டான்டா. கறி பண்ணால் உப்பு போட்ட கறியை தூக்கணும். சீச்சி தொட்டுட்டே சாப்பிடு.
ஆ, போட்டேன். யார் ராஜா?
ம்,
நீ அப்பா.
செத்துருவான் கையில் சுட்டுச்சா போ.
இருப்பதால் அனைத்து அமைச்சர்களும் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை 11:30 மணி அளவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலை தவிர்த்து 16 அமைச்சர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
குஜராத் மாநிலத்தில் 16 அமைச்சர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட உள்ளதால் அனைத்து அமைச்சர்களும் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சரவை நாளை காலை 11:30 மணி அளவில் பதவியேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலை தவிர்த்து 16 அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள்.